அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாஸின் இனிய வணக்கம். ரெண்டு பேர் ஒரே மாதிரியான தர்மங்களை செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பலன்களோ வேற வேற மாதிரி கிடைக்குது. அது எதனாலன்னு இந்த கதை மூலமா நாமளும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு வீட்டு வாசல்ல யாசகன் ஒருவன் தர்மம் கேட்டு நின்றுட்டு இருக்கான். அம்மா தாயே, ஏதாவது தர்மம் பண்ணுங்கம்மா அப்படின்னு கேட்டதும் அந்த வீட்டில் இருக்கிற பெண்மணி மாலதி வெளியே வந்து பார்க்குறா. அங்க வீதியில விளையாடிட்டு இருக்கிற தன்னோட அஞ்சு வயசு மகளை கூப்பிட்டு தன்னோட கைகளால அரிசியை அள்ளி கொடுத்து யாசகனோட பாத்திரத்துல தன் மகளை போட சொல்றா. அதை பெற்றுக்கொண்ட யாசகனும் பக்கத்து வீட்டுக்கு பிக்ஷை கேட்க போறாரு. பக்கத்து வீட்டு பெண்மணியான சாந்தியும் விளையாடிட்டு இருந்த தன்னோட மகளை கூப்பிட்டு அவளோட கையால அரிசியை அள்ளி பிக்ஷம் அளிக்க சொல்றா. அந்த பொண்ணும் அதே மாதிரி பிக்ஷம் அளிக்கிறா. காலங்கள் உருண்டோடுது. இரண்டு பெண்மணிகளுக்கும் வயது முதிர்ந்து போனது. ரெண்டு சிறுமிகளும் வளர்ந்து பெரியவங்கள் ஆயிடுறாங்க. அவங்கவுங்க தன்னோட தாய் காட்டிய வழியில தர்மங்களையும் தொடர்ந்தாங்க. ஒரு சமயத்துல அந்த முதிய பெண்மணிகள் ரெண்டு பேருமே இறந்து வானுலகம் போறாங்க. அங்க அந்த முதல் வீட்டு பெண்மணி மாலதிக்கு சொர்க்கத்துல இடம் கிடைச்சது. இன்னொரு பெண்மணியான சாந்திக்கோ சொர்க்கத்துக்கும் கீழான இடம்தான் கிடைச்சது. உடனே அவ இறைவன் கிட்ட பதறி கதறி முறையிடுறா. இருவருமே ஒரே மாதிரி தானே தானம் செஞ்சோம், எனக்கு மட்டும் இங்க ஏன் இந்த பாரபட்சம், ஏற்ற இறக்கம் அப்படின்னு இறைவன் கிட்ட சண்டை போடுறா. அதற்கு இறைவன் விளக்கம் சொல்றாரு. முதலாம் அவளோ தனக்கு பிறகும் தன் குழந்தையும் இந்த தானத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல குழந்தையோட கையில அரிசியை கொடுத்து தானம் செய்ய சொல்றா. ஆனா நீயோ உன் கைகளால எடுத்தா அரிசி நிறையவே செலவாகும் அப்படிங்கிற எண்ணத்துல உன்னோட குழந்தைய கூப்பிட்டு தானம் செய்ய சொன்ன. இருவரோட செயல்களும் ஒண்ணுதான், ஆனா எண்ணங்களோ வேறு வேறு அப்படின்னு சொல்றாரு. அதனால எந்த ஒரு செயலை செஞ்சாலும் மேலான எண்ணங்களோடு செய்யும் செயல்களே நம்முடைய வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் திருப்திக்கும் மனநிறைவான உணர்வுக்கும் வழிகாட்டும். சுயநலத்துக்காக செய்கிற செயல்களை விட பொது நலத்துக்காக செய்கிற செயல்களே வலிமை வாய்ந்தவை, மேலானவை. அதுவே இறைவன் ஸ்ரீ கிருஷ்ணனோட நியாயத்தராசுல எப்போதும் உயர்ந்தே இருக்கும். சதா சர்வகாலமும் பகவானே நினைச்சு தீய சிந்தனைகள் இல்லாம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் திருவடிகளில் சரண் புகுவோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.